ஷவா, இதோட பதினோராவது டேக்குங்க. இது சரியாக வந்துச்சுன்னா கேளுங்க, வரலைனாலும் கேளுங்க. நான் களைச்சே போனேன். ஓகே, ஸ்டார்ட் பண்ணுவோமா? வணக்கம், ஹாய், ஹலோ, நமஸ்தே, நமஸ்காரம். ஆமாங்க, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பேரூர் பொருள் தெரியாத ஒரு ரெசிபி தானுங்க. முட்டையை கலக்கி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் ப்ரெட்டை நாலாக கட் பண்ணிவிட்டு அடுப்பை பற்ற வச்சுட்டு சட்டியை போட்டுட்டு சட்டியில் காய வச்ச பிறகு அப்புறம் துணியால் தொடச்சி எடுங்க. எடுத்துக்கிட்டு அதுக்கு பிறகு வந்து மாஜரினை போட்டு ப்ரெட்டை திருப்பி அதனை வாட்டி கொள்ளவும். பின்னர் எகைன் மாஜரினை போட்டு அதன் பின்பு முட்டை அடித்து வைத்துள்ள முட்டையை ஊற்றி கொள்ளுங்கள். கொன்ற பின்பு கொள்ளாதீங்க, ஊற்றி ஊற்றி கொள்ளுங்க. ஓகே, பின் கொண்டுடாதீங்க ஆக்களை. வாட்டி வச்ச ரெண்டு ப்ரெட்டையும் எடுத்து பக்கத்தில் பக்கத்தில் வச்சுக்கோங்க. அண்ட் அதுக்கப்புறம் நம்ம சீஸ் எடுத்து துருவி போட போகிறோம். நீங்கள் வேணுமெண்டா சதுரமாக ரை பண்ணி பாருங்கள். நான் ரை பண்ணால் சரி வரலை, ஸோ அதுன்னுட்டேன். அப்புறம் இங்கிட்ட ஒரு திருப்பு அங்கிட்ட ஒரு திருப்பு திருப்பிட்டு நடுவில் அப்படியே சதக் சதக்குன்னு வெட்டிட்டு அப்படியே மூடிட்டு நல்லா வேக வச்ச பிறகு டெக்கரேஷன் பேரில் நான் சீஸை வச்சேன் திருப்பி. அது நல்லாவே இல்லைல்ல, எனக்கே தெரியுது. அப்புறம் அலேக்கா அப்படியே கொஞ்ச நேரம் வாட விட்டுட்டு தூக்கி டிஷ்ஷில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து டெக்கரேஷன் பேரில் அதை ரெண்டு துண்டாக வெட்டிட்டு வச்சுட்டு ஒரு மூணு ஒனியன் வட்ட ஒனியனை வச்சுட்டு அப்புறம் புல் எடுக்கிறேன்னு பார்க்குறீங்களா? நானும் ஃபோட்டோகிராஃபர் ஆகலாம்னு யோசிச்சேங்க. அவ்வளோதான். ஓகே, பாய் பாய்.